எங்க நாலஞ்சு நாளா செவ்வந்தின்ற சிலமன காணையில் என்று பார்த்தா இப்ப மறுபடியும் வந்துட்டா. புதுசா வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுத்திருக்கிறா. அதாவது கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலை நடந்தது தானே, அந்த படுகொலை வந்து எப்படி திட்டமிடப்பட்டது என்று சொல்லி புதுசா ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறா. என்ன சொல்லியிருக்கிறான்றதை இந்த காணொலியில விரிவா விளக்கமா பார்க்கலாம். அதே வேளையில் ஹொரண பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அது குறித்த மேலதிக விவரங்களையும், புத்த கோயிலை இடித்த மன்னார் காற்றாலை இப்படியான ஒரு வித்தியாசமான செய்தி ஒன்று இருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் 130 கோடி ரூபாவுக்கு நடைபெற்ற ஒரு மாபெரும் ஊழல் ஒன்று இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. அதுல பிரச்சனை என்னன்னு சொன்னா, அந்த ஊழலோட ஒரு சில தமிழாக்களுக்கும் சம்பந்தம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அது குறித்தும் விரிவாக பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். 2-3 நாளா செவ்வந்தின்ற சத்தத்தை காணையில இப்ப வந்துட்டா மறுபடியும். என்னன்னு சொன்னா, கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலை சம்பந்தமாக இப்ப புதுசா ஒரு வாக்குமூலம் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே நிறைய கதைகள் சொல்லியிருந்தவா, இப்ப சொன்னதுக்கு மாறாக புதுசா ஒன்று சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் விசாரணைகள் வந்து போக போக தீவிரமா போய்கொண்டிருக்கு போல எனக்கு. ஆரம்பத்துல என்ன சொன்னவா, எனக்கும் இந்த கொலைக்கும் பெருசா சம்பந்தம் இல்லை, நான் வந்து யூரோப்புக்கு போக ஆசைப்பட்டேன். நான் அப்ப இவியல் சொல்லிச்சினோம், இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செய்தா நாங்கள் கூட யூரோப்ல விடுவோம் என்று சொல்லி என்னுடைய ஆசை அண்ணா கெகல் பத்திர பத்மி வந்து துபாயிலிருந்து சொன்னவர். அதனாலதான் அந்த வேலையில நான் ஈடுபட்டேன் சொன்னவா. இப்ப வந்து என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னா, இல்ல இல்ல அது அப்படி நடக்கல, நாங்கள் 5 பேர் சேர்ந்து இதுக்கு திட்டமிட்ட நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணினாங்கள், எங்களோட வந்து 5 பேர் இந்த டீம்ல இருந்து நாங்கன்னு சொல்லியிருக்கிறா. யார் அந்த 5 பேர்னு சொன்னா, கெகல் பத்திர பத்மே ஒரு ஆள், கொமாண்டோ சலிந்த ஒரு ஆள், மற்றது வந்து செவ்வந்தி, மற்றது இந்த துப்பாக்கி சூட்டை நேரடியாக நடத்திய, அதாவது கணேமுல்ல சஞ்சீவவை சுட்ட அந்த நபர் சமிந்து டில்சான். அதாவது சமிந்து டில்சான் வேற, கொமாண்டோ சலிந்த வேற, ரெண்டும் தனித்தனியாக்கள். எனவே அவர் 4வது ஆள். அடுத்தது தருண் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு நபராம், புதுசா ஒரு ஆளை கொண்டு வந்து சேர்த்து கிடக்கு தருண் என்று சொல்லி, இந்த 5 பேரும் சேர்ந்து தான் நாங்கள் திட்டமிட்டாங்கள் என்று சொல்லி. எனவே கெகல் பத்திர பத்மே போட்டு கொடுத்த பிளானை தான் இவியல் வந்து செய்து முடிச்சவை என்று சொல்லி ஆரம்பத்தில் நம்பப்பட்டது. இப்போ வந்து அப்படி இல்லையா, 5 பேருமே சேர்ந்து தான் பிளான் பண்ணிக்கணும். எனவே தண்டனை கிடைக்கிறதாக இருந்தால் 5 பேருக்கும் ஈக்குவலாக கிடைக்கும் என்றுதான் அதனுடைய கருத்து. எனவே ஆரம்பத்தில் கொடுத்த வாக்குமூலத்திலிருந்து இப்போ புதுசாக ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறா. விசாரணைகளோட போக்கு வந்து தீவிரமாக போய்கொண்டிருக்கு போலடக்கு. எனவே வேற வழியில மறைக்க முடியான்னு சொல்லி இப்போ ஒப்புக்கொண்டிருக்கிறா போலடக்கு. இதுல வந்து இந்த 5 பேர்ல வந்து 4 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு இலங்கையில வந்து விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கணும். இந்த தருண் என்று சொல்லப்படுற 5வது ஆள் வந்து இலங்கையில இல்ல, ஆள் வந்து துபாயில மறைஞ்சிருப்பதாக சொல்லப்படுது. எனவே அவரும் மிக விரைவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக அழைத்து வரப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலையை இந்த 5 பேரும் சேர்ந்து இருக்கின்றார்கள். ஈக்குவல் ரைட்ஸ் என்று சொல்லுவோம் தானே, அதே மாதிரி 5 பேருக்குமே சம பங்கு இருக்கிறது. பொதுவாக தமிழ்ல சொல்லுவோம் பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லி, நாங்கள் செய்யக்கூடாத 5 குற்றங்கள் என்று சொல்லி. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 5 பேர் சேர்ந்து ஒரு குற்றத்தை செய்திருக்கணும். அது இப்பொழுது அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. திலித் ஜனவீர என்று சொல்லப்படுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இவர் தான், இவர் சொல்லியிருக்கார், இந்த மாசம் 21ஆம் தேதி ஒரு ஊர்வலம் என்று போய் நம்ம நுகேகொடையில, அதாவது எதிர்கட்சிகளின் ஊர்வலம் என்று சொல்லி, அந்த ஊர்வலத்துக்கு நான் வரமாட்டேன், என்னுடைய கட்சி வராது என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறார். அப்ப இவருடைய கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அது முன்ன பின்ன கேள்விப்படாத ஒரு கட்சி, அதாவது மௌபிம ஜனதா, மௌபிம ஜனதா என்று சொல்லப்படுற ஒரு கட்சியினுடைய தலைவரான் இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். எதிர்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தானே. அப்ப இவரும் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்வார் என்று சொல்லி இருந்தது. இப்ப சொல்லியிருக்கார் நான் பெரியல் என்று சொல்லி. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எதிர்கட்சியில் இருக்கிறோம்ன்றதுக்காக அரசாங்கம் செய்கிற எல்லாத்தையும் வந்து நாங்கள் எதிர்க்கணும் என்று சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. எனவே இந்த ஊர்வலம் வந்து ஒரு தேவையில்லாத ஊர்வலம், நான் பெரியல் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இப்ப போற போக்க பார்த்தா நவம்பர் 21ஆம் தேதி தனியே நாமல் ராஜபக்ச மட்டும்தான் ரோட்டால் நடந்து போகணும் போல நடக்கு. ஏன்னு சொன்னா பிரதான எதிர்கட்சி சஜித் பிரேமதாசா அவர் ஏற்கனவே சொல்லிப்பட்டார், நான் இந்த ஊர்வலத்துக்கு வர மாட்டேன், நீங்களும் கூட ஊர்வலம் என்று சொல்லிப்பட்டார், பேசாம விட்டுட்டார். எனவே அவரே போக இல்லையாம். அதோட இப்ப இவர் சொல்லியிருக்கிறார். இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து தாங்கள் வெறையில வெறையில என்று சொல்லி கொண்டிருக்கிறோமாம். எனவே நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நாமல் ராஜபக்ச நுகேகொடையில தனியே நடந்து போறார் போல நடக்கு. புத்தர் கோவிலை இடித்து சேதப்படுத்திய மன்னார் காற்றாலை. அதென்ன செய்தி என்று சொன்னா, இப்ப மன்னார்ல வந்து காற்றாலை மின் திட்டம் வந்து அமைக்கப்பட்டு கொண்டிருக்கு தானே. அப்ப அதுக்கு தேவையான உபகரணங்கள் வந்து திருகோணமலையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கணும். திருகோணமலை ஹார்பர் இருக்கு தானே, துறைமுகம், துறைமுகத்துல கப்பல்ல வந்து இறங்கின அந்த உபகரணங்களை ஏற்றி கொண்டு பெரிய ராட்சச லொரியில ஏற்றி கொண்டு மன்னாரை நோக்கி போவோம் என்று வெளியால வரும்போது, அதாவது திருகோணமலை துறைமுகத்திலிருந்து வெளியில வரும்போது வாசலுக்குள்ள வந்து ஒரு புத்தர் கோயில் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னா அந்த காற்றாலையினுடைய அந்த ரெக்கை இருக்கு தானே, விங், அது வந்து நீளமா தானே இருக்கும். அதை வந்து பெரிய ஒரு லொரியில ஏற்றி கொண்டு வந்திருக்கணும். அப்ப ஏற்றி கொண்டு ஹாபரால வெளியில வரைக்குள்ள அந்த லொரி வந்து கவுண்டு போயிட்டுது. அப்ப லொரி கவுண்டோடனே அந்த ரெக்கை இருக்கு தானே, இந்த விங், அது வந்து அப்படியே நேர போயிட்டு பக்கத்துல இந்த புத்தர் கோயிலுக்கு மேல விழுந்து அந்த புத்தர் கோயில் மேல் கூரையெல்லாம் இடிச்சு நொறுங்கி அது அப்படியே சேதமாயிட்டுது. இதுல வந்து அந்த லொரியினுடைய சாரதியும் மற்றும் ஒரு உதவியாளரும் வந்து காயமடைந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் இப்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த விபத்து நேற்றைய நாளில் இடம்பெற்றுள்ளது. நேற்று இரவு இடம்பெற்ற மற்றொரு சம்பவம் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இதுல வந்து ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது ஹொரண பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுக்கு வந்து பாதாள உலக குழுவோட சம்பந்தம் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஏதோ தனிப்பட்ட பிரச்சனையா, ஏதோ கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒரு கதைச்சு பார்த்திருக்கிறோம், சரி வரையில.
அப்ப அதுல இருந்த ஒருத்தர் வந்து துவக்கெடுத்து நீட்டி விட்டார். சரி, மற்றவர் செத்து போயிட்டார். அப்ப துவக்கால சுட்டவர் வந்து உடனடியாகவே போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியான சம்பவம் வந்து ஹொரண பகுதியில் ஒரு பரபரப்பை உருவாக்கி இருந்தது. ஆரம்பத்துல வந்து இது ஏதோ பாதாள உலக குழு ஆக்கள் வேலை என்றுதான் நம்பப்பட்டது. ஆனால் பிறகு உடனடியாகவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு இது வந்து தனிப்பட்ட பிரச்சனைக்காக இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே தனிப்பட்ட பிரச்சனையோ அல்லது பாதாள உலக குழு பிரச்சனையோ, துப்பாக்கியால சுட்டா இனி காலம் முழுக்க ஜெயிலுக்குள்ளதானே. பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருக்காவது பாதுகாப்பு தேவையாக இருந்தால் அவர்கள் போலீசாரிடம் எழுத்து மூலம் அறிவித்தால் அந்த பாதுகாப்பு வழங்கப்படும் என்று சொல்லி போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது பாதுகாப்பு என்று சொன்னா மாசத்துல 30 நாளும் பாதுகாப்பு அப்படி என்று இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏதாவது விசேட தேவைக்காக எங்கேயாவது இடத்துக்கு போகைக்குள்ள, பொதுக்கூட்டத்துக்கு போகைக்குள்ள, அப்படியான சந்தர்ப்பங்கள்ல அவைக்கு பாதுகாப்பு தேவை, தனியே போக பயமா இருக்குன்னு சொன்னா எழுத்து மூலம் அறிவிச்சா நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம் என்று சொல்லி போலீஸ் அறிவிச்சிருக்குது. மற்றபடி உங்களுக்கு தெரியும், 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் வைத்திருந்தார்கள், தங்களுக்கு நிரந்தரமாக பாதுகாப்பு தரணும், துப்பாக்கிகள் தரணும் என்று சொல்லி. அந்த வேண்டுகோளை வந்து அரசாங்கம் நிராகரித்திருக்கிறது. ஆனால் தேவைப்படுற சந்தர்ப்பங்களில் நாங்கள் பாதுகாப்பு தருவோம் என்று சொல்லி இப்பொழுது போலீசார் அறிவித்துள்ளார்கள். அடுத்ததாக 130 கோடி ரூபாவுக்கு இடம்பெற்ற ஒரு ஊழல் சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு தான் தெரியுமே, கடந்த காலத்துல ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள்ல வந்து ஊழல் நடக்காத ஒரு இடமே இல்லை. அந்த அடிப்படையில் இது என்ன ஊழல் என்று சொன்னா, இது ஏற்கனவே வந்த ஊழலினுடைய ஒரு தொடர்ச்சி என்று சொல்லலாம். இந்த ஜனாதிபதி நிதியம் என்று தானே, இந்த ஜனாதிபதி நிதியத்தை வந்து கடந்த காலத்துல ஜனாதிபதிகளாக இருந்த எல்லாருமே வந்து பிளவழியா தான் யூஸ் பண்ணினது. தங்களுடைய கட்சிக்காரருக்கும் தெரிஞ்சாக்களுக்கும் சொந்தக்காரருக்கும் வந்து வாரி வாரி வழங்கினது. அதுல வந்து அதிகளவு நிதியை வந்து வீணாக்கினவர் வந்து ரணில் விக்ரமசிங்க. ஆட்சியில் இருந்ததே ஒரு கொஞ்ச காலம்தான். அதுக்கிடையில இருந்த காசு எல்லாத்தையும் வந்து வளைச்சு துளைச்சு அள்ளி அள்ளி இறைச்சவர் ரணில் விக்ரமசிங்க. அந்த விவரங்கள் எல்லாம் ஏற்கனவே போன வருஷமே வெளியானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்ப வந்து புதுசா ஒரு தகவல் வந்திருக்கு என்னன்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி நிதியத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறது தானே, என்னண்டா 2005ஆம் ஆண்டுல இருந்து போன வருஷம் வரைக்கும் 2024ஆம் ஆண்டு வரைக்கும், அதாவது NPP ஆட்சிக்கு வரும் வரைக்கும் இவ்வளவு காலத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஜனாதிபதி நிதியம் வந்து ஏராளமான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மருத்துவ தேவைக்கு என்று சொல்லி எழுதி போட்டு கணக்கில் தானே விடும். அப்ப மருத்துவ தேவைக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு இன்ன வருத்தம் இருக்கு, அதனால இவருக்கு நாங்கள் இவ்வளவு காசை கொடுக்குறோம் என்று சொல்லி மருத்துவ தேவைக்கு என்று எழுதி போட்டு பொய்க்கணக்கு எழுதி போட்டு அள்ளி அள்ளி இறைச்சிருக்கிற 130 கோடி ரூபாய். இப்ப அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்றதான் நீங்க இருக்கக்கூடிய கேள்வி. மொத்தம் வந்து 56 பேராம், 56 பாராளுமன்ற உறுப்பினர்கள். யாராவது தமிழாக்களும் இருக்கணுமோ தெரியல. ஏனென்றால் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 2005ஆம் ஆண்டுலேருந்து இருக்கிறது தானே பாராளுமன்றத்தில். எனவே இதுக்குள்ள யாராவது தமிழாக்கள் பேரும் அடிபடுதோ தெரியல, பேர் விவரங்கள் இன்னும் வெளியாகல.
130 கோடியை வந்து இந்த மருத்துவ செலவுக்கு என்று சொல்லி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வாரி வாரி வழங்கியிருக்கணும். நான் நினைக்கிறேன் தேர்தல் காலத்துல வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் கொடுத்திருப்பினோம். ஆனா மருத்துவ தேவைக்குன்னு சொல்லி கணக்கு எழுதியிருப்பினோம். நாட்டில் இருக்கிற ஏழை பாணிகளுக்கு வந்து மருந்து வேண்ட காசு இல்லாமல் எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஒழுங்கான சிகிச்சை இல்லாமல் இருக்கக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மருத்துவ தேவைக்குன்னு சொல்லி 130 கோடி ரூபாவை வீணாக்கி இருக்கிறது கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள். எனவே இந்த 56 பேருடைய பேர் விவரங்களும் மிக விரைவில் வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது வந்து அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டுகிறது. அன்று நடந்த சம்பவம் என்னென்னு சொன்னா, முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இருக்கார் தானே, அவர் வந்து யுக்திய என்று சொல்லி ஒரு நடவடிக்கை எடுத்தவர் தானே, நாட்டில இருந்து போதைப் பொருளை ஒழிக்க போறேன் என்று சொல்லி அது ஒரு பேக்காட்டு நடவடிக்கை, உருப்படியான நடவடிக்கையே இல்லை. முக்கியமான கைது செய்ய வேண்டிய ஆட்கள் ஒருத்தரையுமே வந்து கைது செய்யல. ஈவன் சம்பத் மனம்பேரிய கூட அவர் கைது செய்யல. ஆனா ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல செய்தி வரும், இன்னைக்கு இத்தனை பேர் கைது, இத்தனை பேர் கைது என்று சொல்லி. அது வந்து சும்மா வெறும் கண் துடைப்பு. அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா யுக்தி என்று சொல்லி எழுதி கிடக்குது. தேசபந்து தென்னக்கோன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு பாடசாலை மாணவன் ஒரு பள்ளிக்கூட படின்ற பேக்கை பிடிச்சி அதை செக் பண்றாரு. அதுக்குள்ளேயே போதைப் பொருள் இருக்க போது அவனே பயந்து அழுவார போல நிற்கிறான். அவன் பேக்கை வேண்டி செக் பண்ணி பார்க்கிறார். இது முதலாவது படத்துல. ரெண்டாவது படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கை, அவற்றை சிவப்பு ஷர்ட் இருக்கல்லோ, அவற்றை கை தெரியுது. அவர் வந்து இந்த போலீஸ் மா அதிபரையே அவரையே செக் பண்ணி பார்க்கிறார். போதைப் பொருள் அங்க இல்ல, அந்த சின்ன படின்ற பேக்ல இல்ல, உன்னட்ட தான் இருக்கு போதைப் பொருள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவரை செக் பண்ற மாதிரி ரெண்டாவது படத்துல போடப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மையும் கூட. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.